இந்த டிஷ் பண்ணுறதுக்காக சேனக்கிழங்கு தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன க்யூப்ஸை கட் பண்ணி நல்லா மண்ணில் மலசி இந்த மாதிரி கண்ணுக்கு ரெண்டில் அரிச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் தான் கை அரிக்காமல் இருக்கும். இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு, ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சு ஹையில் வச்சுருங்க. கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சோன்னே மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி மேலே ஒரு அழுக்கெல்லாம் வரும். அதை நல்லா ஸ்பூன்ட்டை எடுத்து எடுத்து போட்டுட்டிங்கன்னா ஒரு 10 to 10 மினிட்ஸ்க்குள்ளே நல்லா சாஃப்டாக வெந்துடும். ஒவ்வொரு கிழங்கு வேகாமல் இருந்தால் குக்கரில் வந்து ஒரு 2 விசில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இரும்பு கடாயை வச்சுட்டு அதில் ஒரு கரண்டி எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா பவுடர், 1 ஸ்பூன் குழம்பு பொடி, மிளகாய் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிற சேனக்கிழங்கு சேர்த்துட்டு ஒரு ஓப்பனாகவே 7 மினிட்ஸ் போல் நல்லா அப்படியே பரட்டி பரட்டி விட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக தயாராகிடும். பருப்போட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக கொஞ்சம் பெப்பர் தூவிருக்கேன். இந்த சேனக்கிழங்கு வந்து சர்க்கரை நோயாளிக்கு வந்து அருமருந்தாக இருக்குது. அப்புறம் மென்டல் டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களோட ஹார்மோன்ஸை பேலன்ஸ் வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. கல்லீரலுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இவ்வளோ சத்துக்கள் இந்த சேனக்கிழங்கு அடிக்கடி உணவுல சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்ச Home Kitchen subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு கைப்பக்குவம் உங்கள் வீட்டிலும் கமக்கட்டும். வாழ்க வளமுடன்.